இந்த princesக்கு கல்யாண dress போட்டு விடுறாங்க. அதுவும் ரொம்ப டைட்டா. இந்த மாதிரி dress போட்டு விடுறது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, இருந்தாலும் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்லயே மறைமுகமா ஒரு கத்தி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு கல்யாணம் நடந்துரும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இளவரசன் அந்த பொண்ணை கையில தூக்கிட்டு போறான். நடந்து போயிட்டு இருக்கும் போது அந்த இளவரசிய பக்கத்துல இருந்த பள்ளத்தாக்குல வீசிடுறான். அதுல ஏகப்பட்ட மரம் இருந்தனால அதுல பட்டு எப்படி உயிர் பொழைச்சிடுறா. அதுக்கப்புறம் எந்திரிச்சு பயத்துல கத்த ஆரம்பிக்கிறா. யாராவது என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறா. இவ கத்தனை கத்துக்க அங்க இருந்து டிராகன் கண் முழிச்சிரும். உடனே இவளை பார்த்து நெருப்பு கக்க ஆரம்பிச்சிரும். இவளும் முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வேகமா ஓட ட்ரை பண்றா. திடீர்னு தடுக்கி கீழே விழுந்துடுறா. அந்த நேரத்துல நெருப்பும் கிட்ட வந்துரும். உயிர் தப்பிக்கிறதுக்காக அந்த இடத்த விட்டு வேகமா எந்திரிச்சு போறா. இருந்தாலும் அந்த நெருப்பெல்லாம் இவளோட காலில் பட்டிருக்கும். அவளோட ட்ரெஸ்ஸில் சீக்கிரட்டா ஒரு கத்தி வச்சிருப்பாங்க. அதை எடுத்து துணியை கிழிச்சு இவளோட காலில் கட்டிக்கிறா. அதுக்கப்புறம் இவட்ட ஒரு சின்ன லைட் இருக்கும். அதை வச்சு ஒரு இடத்த கண்டுபிடிப்பா. அந்த இடத்துல ஃபுல்லா ஐஸா தான் இருக்கும். அதுல இருந்து சொட்டு சொட்டா தண்ணி கீழே விழுந்துட்டு இருக்கும். அது மூலியமா தாகத்தை தணிச்சுக்கிறா. அப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த ஐஸ் கட்டியை உடைச்சிட்டு டிராகன் உள்ள வர ஆரம்பிச்சிரும். அதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு சின்ன குகைக்குள்ள போய்